அதே மாதிரி திப்பு சுல்தான் நந்தனம் அவர் கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, அண்ணன் தங்க ரெண்டு பேர், ஒரு அண்ணன் ஒரு தங்கை இருக்கிறாங்க. அண்ணனுக்கு முதல்ல திருமணம், 3 நாள் கழித்து தங்கைக்கு திருமணம். மறு வருடம் அண்ணனுக்கு பெண் பிள்ளை பிறந்துருச்சு. ஒரு வாரம் கழித்து தங்கைக்கு ஆண் பிள்ளை பிறக்குது. அதுங்கதா இப்போ பிறந்து 3 மாதத்தில் அண்ணனின் மனைவி பால் குடிக்காததால் அன்னிக்கு பால் கட்டி கொண்டு கடும் வேதனையானதால் தன் மகனை அண்ணியிடம் பால் அருந்த செய்தனர். இதனால் வருங்காலத்தில் இக்குழந்தைகளின் திருமண உறவை பாதிக்குமா? பால் கொடுத்தது ஒரு நாளில் சில நிமிடங்களில் மட்டும் அப்படின்னு கேட்குறார். அதான் ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி புள்ள பிறந்துருச்சு. இந்த இவங்களுடைய புள்ள வந்து அவங்கள்ட்ட பால் குடிக்க வச்சுருக்கிறாங்க. இதுதான் சுருக்கம். விளங்குதா? அப்படி கொடுக்கும்போது என்ன சில நிமிடங்கள் தான் பண்ணியிருக்காங்க, ஒரு தடவை செஞ்சுருக்கிறாங்க. அது ஒரு ரீசன் வேறு இருந்திருக்கு, பால் கட்டிக்கிட்டதுனால ரீசன் வேறு இருந்திருக்கு. இது சரியான்னு கேட்குறாங்க ஒரு கேள்வி. அதே மாதிரி வந்து உக்ரைனில் 2019, இப்போ எங்கே உக்ரைனு, 2019 உள்ள கேள்வி இது. உக்ரைனில் இருந்து யூசுஃபுங்கிறவர் கேட்குறாரு. இப்போ உக்ரைனில் இருக்காரா வந்துட்டாரான்னு தெரியல. தற்போது எனது கேள்வி, எனது சகோதரி ஆண் குழந்தை இல்லாததால் ஒரு குழந்தையை தத்தெடுத்து, தத்து கிடையாது, எடுத்து வளர்க்குறாரு. பால் கொடுப்பதன் மூலம் பால்குடி தாயாகலாம் என்ற மார்க்க வரையறைப்படி அவருக்கு பால் சுரக்காததால் எனது இன்னொரு சகோதரி தான் பால் ஊட்டுகிறார். அதாவது என்ன செய்கிறாருன்னா, குழந்தை இல்லாதனால ஒரு குழந்தை எடுத்து வளர்க்குறாங்க. வளர்த்தா அவங்களுக்குள்ள புள்ள தாய்ங்கிற உறவு வராது தானே, அதை தெரிஞ்சு வச்சுக்கிறார். வேறு ஒரு பிள்ளைய நீங்கள் எடுத்து வளர்த்தீங்கன்னு சொன்னால் வளர்க்குறதுனால இவங்க தாயாக மாட்டாங்க, அவங்க பிள்ளையாக மாட்டாங்க. பருவம் அடைஞ்சிட்டாங்கன்னா அந்த பெரிய ஆட்களுக்குரிய சட்டங்கள், மகரமுடைய சட்டங்கள்லாம் வந்துடும் அப்படிங்கிற கேட்குறாரு. அப்போ என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இன்னொரு சகோதரி அவருக்கு பால் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு பால் சுரக்குது. பால் கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு பிள்ளையாயிருவாங்க. அவங்களுக்கு பிள்ளையாயிட்டாங்கன்னு சொன்னால் இவர் பெரியம்மா சின்னம்மா ஆயிடுவாங்கல்ல. எடுத்து வளர்க்குறவங்களுக்கு பால் குழந்தை இல்லை, பால் கொடுக்க முடியாது. அவங்க சகோதரிக்கு குழந்தை இருக்குது, பால் கொடுக்குற நிலையில் இருக்கிறாங்க. அப்போ இந்த எடுத்து வளர்த்த இந்த பிள்ளையை அந்த சகோதரிட்ட பால் கொடுக்க வைக்கிறாங்க. பால் குடிக்க வச்சாங்கன்னு சொன்னால் அவங்க தாயாயிடுறாங்க இந்த குழந்தைக்கு. அவங்க தாயாயிட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய அக்காவை தங்கச்சி இவங்க என்ன செய்கிறாங்கன்னா சின்னம்மா பெரியம்மாவும் ஆயிடுவாங்க. அப்படி இது சொல்லிட்டு கேட்குறாரு. இதில் நேரடியாக அதில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கேட்குறாரு. நேரடியாக வாய் வைத்தால் உறிஞ்சி குடிக்காத காரணத்தினால் பாலை கறந்து தான் குடிக்கிறோம். இதனால் அந்த பால் குடித்த உறவு ஏற்படுமா? அந்த சகோதரி கொடுக்குற பால் கூட அது வந்து நேரடியாக அந்த குழந்தை பால் குடிக்க மாட்டேங்குதான். பாலை வந்து கறந்து என்ன செய்கிறாங்க, அந்த குழந்தைக்கு கொடுக்குறாங்க சகோதரியுடைய பாலை. அதனால ஏற்படுமா? அது மாதிரி நேரடியாக கொடுத்தால் எத்தனை முறை கொடுக்க வேண்டும், எவ்வளோ நாட்கள் கொடுக்க வேண்டும், கணக்கு உள்ளதா? இந்த பால் மூலம் எனது இரண்டாம் சகோதரி தானே குழந்தை நேரடி பிள்ளையாகும். ஆனால் குழந்தை தேவை இருப்பது மூத்த சகோதரிக்கு தான். இதற்கு என்ன செய்வது?
ஆண் குழந்தை அல்லாத மூத்த சகோதரிக்கு பெண் குழந்தை உள்ளது. இக்குழந்தை வளர்ந்து விட்டால் இவர்களுக்கிடையில் மகரமான உறவு இருக்குமா, ஹிஜாபை பேண வேண்டுமா அப்படின்னு இந்த மாதிரி விஷயமா என்ன செய்கிறாரு. பால் குடி உறவான குழந்தைக்கு சொத்துரிமை உண்டா? பால் குடியினால தாய் புள்ளுன்னு வந்துருச்சுன்னு சொன்னால் சொத்துரிமை உண்டா அப்படின்னு இருக்குது. அவங்க பால் தடைப்படும் நிலையில் இருக்கிறனால சீக்கிரமே பதிலளிக்கணுங்கிறார். 2019 நம்ம இப்போ தான் கவனத்துக்கு வருது. சரி, இந்த பால் குடி சம்பந்தமாக பொதுவான சில சட்டங்களை விளங்கிக்கிட்டு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே விளங்கிடும். ஒரு விஷயம், இந்த பால்குடியின் சகோதர சகோதரி உறவு ஏற்பட்டால் அவங்களுக்கு வாரிசுக்கு சம்பந்தம் கிடையாது. பால்குடி தாய் என்பது தாய்ங்கிற முறையில் உள்ள வாரிசாக வரமாட்டார்கள். பால் குடித்ததுனால் ஒருத்தன் வந்து பிள்ளை ஆயிட்டதுனால இந்த தாயுடைய சொத்தில் பிள்ளைக்கு பங்கு கிடைக்குமான்னா கிடைக்காது. அதாவது பெத்த அடிப்படையில் பிறப்பு அடிப்படையில் வர்ற உறவுக்கு மட்டும்தான் வாரிசு உரிமை. ப்ளஸ்ஸு கணவன் மனைவி, கணவன் மனைவி நம்ம தேர்ந்தெடுத்த ஒரு அக்ரிமெண்ட் வகையில் சொத்து உரிமை வரும். இது இல்லாமல் வர்றதா இருந்தால் அவங்க நசபுன்னா நான் பிறந்த தாய் பிள்ளைன்னு அது மாதிரி இருக்குல்ல, அந்த நேரடி உறவு, நேரடி ரத்த சம்பந்தம் இருந்தால் மட்டும்தான் வாரிசாவாங்க. பால்குடி சகோதர சகோதரிகளுக்கோ பால்குடி தாய்க்கோ பால்குடியினால் ஏற்பட்ட பிள்ளைகளுக்கோ வாரிசு உரிமை வராது. கல்யாணங்காட்சி அந்த சட்டம் தான் வரும். ஹிஜாபு, திருமணம் செஞ்சு கொடுக்குற விஷயங்கள் அதுக்கு இது பொருந்துமே தவிர சொத்து விஷயத்துக்கு வராது என்பது முதல் என்ன செய்யணும் விளைக்கிறது எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அடுத்ததாக வந்து இந்த பால் குடித்தல் என்பது வந்து எப்போ உறவு வரும்னு கேட்டால், அவங்க வந்து இந்த கறந்து கொடுத்தோங்கிறாங்கல்ல, நேரடியாக வச்சு குடிக்கலை, கறந்தான் கொடுத்தோன்னு சிலர் கேட்குறீங்க. அப்படி கறந்து கொடுத்தா வருமானா வராது. ஏன்னு கேட்டால், லா யுஹர்ரிமு மினர் ரலாத்தி, பால் குடியினால் ஹராமாக ஆகாது. இல்லாமா ஃபதக்கல் அம் ஆஃபி சதி, மார்பகத்திலே வைத்து குடலுக்கு பால் சென்றாலே தவிர, மார்பகத்தில் உறிஞ்சி குடிக்கிறாங்கல்ல, அதான் தாய் புள்ளைங்கிறது, அந்த புள்ள உறவு வருவதாக இருந்தால் அப்படி இருந்தாலே தவிர அது ஏற்படாது என்று ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு செய்தி திருமதியில் வருது. அதனால் நேரடியாக பால் கொடுக்காமல் நீங்கள் கறந்து கொடுத்தீங்கன்னா அவங்க தாய் புள்ளைங்கிற உறவு வராது, அவங்களுக்குள்ள இந்த மகரம்ங்கிற பிரச்சனை வராது. அவங்க மகளை வந்து அவர் கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் பெரிய ஆளாக போன பிறகு, அண்ணன் அந்த உறவுலாம் வராது. கண்டிஷன் என்னது? கறந்து கொடுத்தல்ங்கிற டாபிக் கிடையவே கிடையாது. அது போக பால் குடிக்கிற பருவம் இருக்குல்ல, அந்த பருவம் எப்படி இருக்கணும்னு கேட்டால் 2 வருஷத்துக்கு உட்பட்டதாக இருக்கணும். கபுலல் ஃபித்தாமி, பால் குடி மறக்கும் பருவத்திற்கு முன்னதாக இருக்க வேண்டும். சில பிள்ளைங்க 3 வயசு 4 வயசுலாம் புள்ள கொடுப்பாங்க, பால் கொடுப்பாங்க. அப்படி ஒருத்தன் ஒரு பெண்ணிட்ட பால் குடித்தால் தாய் புள்ள ஒரு மண்டை வராது. அப்போ பால் குடிக்கிற பருவத்துக்கு உள்ளே அது நிகழ வேண்டும். மார்பகத்தில் இருந்து அந்த பாலை நேரடியாக குடிக்க வேண்டும். இது ஒரு விஷயம். அது போக ஒரு தடவை 2 தடவை குடிக்கிறாங்கல்ல, அதனாலையெல்லாம் சகோதரி வராது. ஒரே ஒரு தடவை குழந்தை அழுவுதுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க, அப்படி வராது. ஏன்னு கேட்டால் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இது புகாரில் 2645 சொல்கிறாங்க, யஹரும் மினர் அல்லாய் மா யஹரும் மினர் நசபி, இது இல்லை, அதாவது இந்த இருக்குது. அதாவது இது வந்து முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். என்ன வருதுன்னா, ஒருத்தர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ஒரு கிராமவாசி ரசூலாட்ட வர்றார். அல்லாஹ்வுடைய தூதர், எனக்கு ஒரு மனைவி இருக்கிறாங்க. மனைவி இருக்கும் பொழுது வேற ஒரு பெண்ணை நான் மனம் முடித்து கொண்டேன். மனைவி இருக்கும்போதே இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணுறார். இந்த முதல் மனைவி கொஞ்சம் வயசான ஆளாக இருப்பாங்க போல இருக்குது, ரெண்டாவது மனைவி கொஞ்சம் வயசு கம்மியான ஆளாக இருப்பாங்க போல இது இந்த சம்பவத்தில் வழங்குது. அப்போ முதல் மனைவி இருக்கும் பொழுது ரெண்டாவது மனைவியை கல்யாணம் பண்ணவுடனே முதல் மனைவி சொல்கிறாங்க, நீ பண்ண இந்த திருமணம் செல்லாது. ஏன் செல்லாது என்று சொன்னால், உன்னுடைய இந்த ரெண்டாவது கட்டுற இந்த மனைவிக்கு நான் பால் கொடுத்துருக்கிறேன். இந்த ரெண்டாவது நீ கட்டிருக்க இந்த பெண்ணுக்கு வந்து இந்த குழந்தைக்கு வந்து சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நான் பால் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, எப்படி பால் கொடுத்துருக்குறாங்களா அவங்க சொல்கிறாங்களா, ரல்லாத்தன் ஒரு ரல்லாத்தைனி, ஒரு தடவையே ரெண்டு தடவை நான் பால் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு என் மனைவி சொல்கிறாங்க. முதல் மனைவி சொல்கிறாங்க, எப்படி சொல்கிறாங்க, உன்னுடைய ரெண்டாவது மனைவிக்கு நான் பால் கொடுத்துருக்குறேன். அது சின்ன பிள்ளையா இருக்கும்போது கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. அது எப்படி எவ்வளோ கொடுத்தாங்களா, ரல்லாத்தன் ஒரு ரல்லாத்தைனி, ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ நான் வந்து பால் கொடுத்துருக்கிறேன் என்று சொல்கிறாங்களே, நான் என்ன செய்யன்னு கேட்குறாரு. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, லாத்து ஹரிமுல் இம்லாஜத்து ஒல் இம்லாஜத்தானி, இந்த ஒரு தடவை ரெண்டு தடவைனாலெல்லாம் ஒன்றும் வராது. வழங்குதா? ஒரு தடவை ரெண்டு தடவைனால என்ன செய்யாது, பால் குடி உறவு ஏற்படாது, அதனால் பிரச்சனை இல்லைங்கிறாங்க. அப்போ பால் குடி ஏற்படுவதாக இருந்தால், அதாவது இன்னும் ரலாத் மினல் மஜாத்தி, அந்த பசியை அடக்கிற அளவுக்கு இருக்கணும். ரெண்டுக்கு மேலே, சிலது 5 4 ஒரு கருத்து வேறுபாடு வருது, ஆனால் ரெண்டு கிடையாது. ரெண்டு தடவை கொடுத்தார்களே ஆனால் பால் குடி தாய் பிள்ளைங்கிற உறவு ஏற்படாத. ஒரு அவசரத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு குழந்தைக்கு பால் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் அம்மா ஆயிட மாட்டாங்க. ரெண்டு தடவை கொடுத்தா வரமாட்டாங்க. ரெண்டு தடவைன்னு சொன்னால் வயிறு நிரம்புற அளவுக்கு ரெண்டு தடவை கொடுத்தாலும் சரி, அது என்ன செய்யாது, வராது. ரெண்டுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் அது ஆகும். அப்படிங்கிறதுனால இந்த பால் குடி சட்டத்தில் நீங்கள் கேட்ட எதுலேயுமே என்ன செய்யாது, எந்த குழப்பமும் இல்லை. ரெண்டு சம்பவத்துலேயுமே அவங்க பால்குடி பிள்ளையாக வரமாட்டாங்க, இவங்க பால்குடி தாயாகவும் ஆக மாட்டாங்க.